வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி வந்து நம்மளுடைய பூர்வ புண்ணிய பாவ புண்ணியங்கள்லாம் வந்து எப்படி நம்மளுடைய இப்போ பறக்கக்கூடிய வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு சம்பவங்களாக, சாதகமான சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்கிறதுங்கிறது ஒளி தத்துவ பிரகாரம் எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஜனவரி 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். 2025 ஆங்கில புத்தாண்டோட முதல் மாதம் வருகிறது ஜனவரி மாதம். அந்த ஜனவரி மாதத்துல வந்து எந்த மாதிரி விஷயங்கள் அமையுதோ அதை பொறுத்து தான் அடுத்த வரக்கூடிய மாதங்கள் அந்த வருஷத்துக்கே வந்து ஒரு அடித்தளமாக அமையுதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஆண்டு கிரகங்கள் இருக்கிறது, மாத கிரகங்கள் இருக்கு, அது தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து எத்தகைய ஒரு தாக்கத்தையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்க வல்லதாக இருக்கிறதுங்கிறத நாம் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டிய காணொலி வந்து உங்களை வந்து சேர்ந்தடைந்து நீங்கள் பலனளிக்க முடியும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு 6ஆம் இடத்திலே நீடித்திருந்து 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதே சமயத்துல ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறுகிறார். சனி 3ஆம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார். ஸோ ஆண்டு கிரகத்தில் எந்த மாற்றம் இல்லைங்கிறது தெரியும் நமக்கு. மார்ச் ஏப்ரல் மே அப்புறம் தான் சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி நடக்குதுங்கிறது நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசி அதிபதியாகிய தனுசு ராசி அதிபதியாகிய குருவே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். இன்னுமே சுப விரயங்கள், டிராவலிங்கு, நிறையா வந்து குடுக்கல் வாங்கல்ல வந்து விஷயங்கள், ஒரு இடம் வாங்குறது விற்கிறது, பிஸ்னஸ்ல வர்த்தகம் அதிகமாக பண்ணுறது, அதர் பீப்புள்ஸ் மணியில கொஞ்சம் வந்து முன்னேறுறது, கடன் வாங்குறது, கடன் அடைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக ஒரு கடந்த 7-8 மாசமாவே தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு 6ஆம் இடத்துக்கு வந்து 12 கனெக்ட் பண்ணி 2 10 கனெக்ட் பண்ணி இது மாதிரி நிறைய தொழிலதிபர்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்குலாம் நிறைய அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தது. இப்போ அது அப்படியே நீடித்திருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. ஆனால் ஒன்றுமே மாற்றங்கள் அதில் இல்லை. பட் மாத கிரகமாகிய செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திலே நீடித்திருக்கிறார். 8ஆம் இடத்துல நீடித்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான உடம்பு ரீதியான விஷயங்கள், ஹெல்த் ரீதியான விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்பு இருக்கு. டிராவலிங்ல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு.
திடீர்னு வந்து உடம்பு படுத்திருச்சுங்க, ஒரு அலர்ஜி ஆகி கொஞ்சம் கஷ்டப்பட்டேன், ஒரு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, வயிறில் அடி வயிற்றுல கொஞ்சம் டைஜஷன் இஷ்யூஸ் கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டேங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மாதத்தின் இறுதி 3 நாட்கள் வந்து அவர் ராசி மிதுனத்துக்கே போய் ராசியை பார்க்கறதும் ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ முதல் 3 வாரம் வந்து ஹெல்த் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். குடுக்கல் வாங்கல், போக்குவரத்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது. ஸோ அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா முதல் 3 நாட்கள் ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் இடத்துல குரு பார்வை இருந்தாலும் அடுத்த மிடில் ஆஃப் 2வது வாரம், 3வது வாரம், 4வது வாரம்லாம் பார்த்தீங்கன்னா புதனே வந்து ராசிக்குள்ளே வரார். ராசிக்குள்ள வந்து அவருடைய 7ஆம் வீட்டை கனெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு இல்லற வாழ்க்கையில ஒரு பெட்டரான ஒரு ஸ்டெபிலிட்டி வர்றது, கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கொஞ்சம் குறையிறது, பங்குதாரர்கள் பிஸ்னஸ்ல பங்குதாரர்கள், கிளைண்ட்ஸ், அசோசியேட்ஸ்லாம் இருக்கிறவங்களோட இன்னும் கொஞ்சம் புதுசாக அடிஷன் ஆகுறது, நியூ கிளைண்ட்ஸ் எடுக்கிறது, நியூ ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறது, அது மாதிரிலாம் ஏன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய புதனின் சஞ்சாரமாக, புதனின் பயிற்சியாக குறிப்பாக ஜனவரி முதல் வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடியது ஜனவரி 25ஆம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கிறார். அதுக்கப்புறம் 2ஆம் இடத்துக்கு புதன் போய் இன்னுமே வருமானத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ புதனின் சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு புது அடிஷன் ஆஃப் புது ஒரு ரிலேஷன்ஷிப் மூலமாக ஒரு புது ஒரு டெவலப்மெண்ட் வந்து பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு பெட்டராக வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சரி, சூரியன் பார்த்தீங்கன்னா தை மாசத்துக்கு அப்புறம் மகரத்துக்கு மாறுறார். அது வரைக்கும் முதல் 2 வாரம் வந்து தனுசு ராசியிலேயே இருக்கிறார். ஸோ சூரியன் ராசியிலேயே இருக்கிறது தவறு இல்லை. ஏன்னா அவர் ராஜோகாதிபதியாக செயல்பட போகிறார். 2ஆம் இடத்துக்கு போகிறதும் நிதி நிலைமை, பண விஷயத்துக்கு நல்லது. ஸோ அடுத்த கடைசி 2 வாரத்துல பார்த்தீங்கன்னா வரவேண்டிய பணம்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகளும், ஏன்னா புதனும் பார்த்தீங்கன்னா கடைசியா 2ஆம் இடத்துக்கு போறார். ஸோ வரவேண்டிய பணம், நிதி நிலைமை எல்லாமே கொஞ்சம் கையோங்கி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜனவரி 3வது வாரத்திலிருந்து பார்க்கலாம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய சில காரியங்கள் செய்து காட்டக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக முதல் 2 வாரத்துக்கு இருக்குதுங்க. இப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்திலே கும்பத்திலே நீடித்திருந்து ஒரு மாதிரியான ஒரு சுமாரான பலன்கள் கொடுக்கிறார். நட்பு வீட்டில தான் சுக்கிரன் இருக்கிறார், சனியோடு சேர்ந்திருக்கிறார். அதே சமயத்துல ஒரு மாசத்தின் கடைசி வாரமாகிய ஜனவரி 27, 28க்கு அப்புறம் மீனத்துக்கு போய் 4ஆம் இடத்துக்காகி 10ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறார். ஸோ ஒரு மாதிரியான ஒரு வீட்டுக்கு வேணுங்கிற ஒரு வசதியான பொருட்கள் வாங்குறது, பண்றது, ஒரு வசதிப்படுத்திக்கக்கூடிய வண்டி வாகனத்தை கொஞ்சம் மாத்துறது, பண்றது, ஆல்ட்ரேஷன் பண்றதுங்கிற மாதிரி சில சுப விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஜென்ரலா பார்க்கும் பொழுது சூரியனோட சஞ்சாரம், புதனின் சஞ்சாரம், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான விஷயங்கள் இருக்கு. இது செவ்வாய் 8ஆம் இடத்திலே நீடித்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள், பேச்சு விஷயங்கள், கம்யூனிகேஷன் விஷயங்கள், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. உடம்பு வந்து கொஞ்சம் ரொம்ப சூடேறாதம பார்த்துக்கணும்.
நம்ம ஒரு ரிச் ஃபுட்டாக சாப்பிட்டு நம்ம வந்து அலர்ஜிக்காக பண்ணிக்கக்கூடாது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த ராகு பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சிக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷனான விஷயங்கள் சிலதெல்லாம் மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இது வரைக்கும் மூன்றாம் இடத்து சனி வந்து நாலாம் இடத்துக்கு மாறி அடுத்த வாழ்க்கையில வந்து இன்னும் விறுவிறுப்பாக செயல்படக்கூடிய விஷயங்கள் முடியுது. ஹனிமூன் பீரியட் முடிஞ்சு இப்போ அடுத்த கட்ட வாழ்க்கை வேணுங்கிற டெவலப்மெண்ட்டுக்காக முயற்சிகளும் ரிஸ்க் எடுக்கக்கூடிய பருவம் வந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் வர்றது வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனான சில விஷயங்கள், அடிப்படையான சில விஷயங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இது பொதுவான ஒரு பலன்களை தவிர உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த நேரத்தில், பிறந்த ஊரில் வைத்து வரக்கூடிய ஜென்ம ஜாதகத்தை வைத்து என்ன தசாபுக்திகள் போது வச்சு இன்னுமே நாம துல்லியமான பலன்கள் எடுக்கலாம். அது மூலமா அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்ல என்னென்ன முடிவுகள் எடுக்கலாம், எது மாதிரி வாழ்க்கை பாதை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில போக போறோம், எது மாதிரி ஒரு டைரக்ஷன் நமக்கு கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அந்த தசநாதன் புக்திநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார்களா பார்த்து தசாபுக்திகளோட மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்கள் எடுக்கலாங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது வந்து பொதுவான ஒரு ராசி பலனுங்கிறதை நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.